Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் சுபேர் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
நயினார் நாகேந்திரன் vijay குறித்து பேசின சர்ச்சையான கருத்து கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்குது. அந்த கட்சியை சார்ந்தவர்கள் கடந்து திமுகவில் இருக்கக்கூடிய எம்பி தமிழச்சி தங்கப்பாண்டியன் உட்பட பலரும் அதை கண்டிச்சிருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் அதிமுக பாஜக கூட்டணியில் இருக்கிற ttv தினகரன் கூட அது தனிப்பட்ட விமர்சனம் கூடாது, வழக்கமாக நயினார் அப்படி பேசுபவர் அல்ல, ஏன் அப்படி பேசினாருன்னு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன் இந்த மாதிரியான ஒரு சர்ச்சையான கருத்தை ஒரு மாநில தலைவர் அந்த பதவிக்குரிய அந்த அங்கீகாரத்தை கடந்து ஒரு உணர்ச்சி வேகத்தில் பேசினாரா, அல்லது அரசியல் மாறுபாடுகளால் ஏதாவது பேச வேண்டும் ஒரு மூன்றாம் தர பேச்சாளர் போன்று நடந்து கொண்டு விட்டாரா?
இல்லை, முதல்ல ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடக்குது. அதில் அவர் கேட்குறாரு, முதல்ல vijay வீட்டு விட்டு வெளியே வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கடந்துட்டு திருப்பி வந்து vijay trisha விட்டுட்டு வெளியே வர சொல்லுங்கன்றாரு. அப்போ விளையாட்டாக ஒரு நடிகையோடு தொடர்பு பற்றி கிசுகிசு பேசுறதுங்க வந்து சினிமாவில் வரக்கூடிய கிசுகிசு செய்திகளை அவர் படிக்கிறாரா என்னங்கிறது தெரியல. நீங்கள் கேட்ட மாதிரி அந்த பேச்சாளர்களோ இரண்டாம் கட்ட தலைவர்களோ பேசினா பரவாயில்ல. ஒரு சட்டமன்ற உறுப்பினர், தமிழ்நாட்டினுடைய பாஜக சட்டமன்ற தலைவர், தமிழ்நாடு பாஜக தலைவர், இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சியினுடைய தமிழ்நாட்டினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர், இந்த பேச்சு அப்படிங்கிறது எல்லாருக்குமே பெரிய ஷாக். அவர் இது திட்டமிட்டு பேசியிருக்க மாட்டார். எல்லாம் நிறைய நமக்கு தெரியும், நிறையா அரசியல்வாதி ஆப்தருக்காட என்ன பேசுவாங்கன்னு. செந்தமிழில் பேசுகிற பல அரசியல் தலைவர்கள் பிஹைண்ட் the ஸ்க்ரீனில் என்ன பேசுவாங்கன்னு தெரியும். அந்த மாதிரி ஏதோ ஒரு மைண்ட் வாய்ஸ் நினச்சி பேசியிருப்பார் போல. நம்ம behind the screen off the record மாதிரி பேசுகிற விஷயத்த இவர் டக்குன்னு trisha விட்டு வெளியில் வாங்கன்னு மற்ற ஆட்கள்கிட்ட பேசுகிறது மாதிரி ப்ரெஸ்ஸில் பேசிட்டார். அது வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக போகுது. கட்சிகள் கடந்து பர்சனல் மேட்டர் நீங்கள் எல்லாம் பேசலாம். அது உண்மையிலே ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். தனிநபர் தாக்குதலை செய்யக்கூடாதுன்னு ஒரு கட்சியில் பேசுகிறாங்க. அதே நேரத்தில் பாஜக பேசாத பேச்சா அப்படின்னு பார்க்க வேண்டியது. பாஜக தொடர்ந்து இந்த மாதிரியான தனிநபர் தாக்குதல், மத ரீதியான தாக்குதல், சாதி ரீதியான தாக்குதல், தலைவர்கள் மத்தியில் தனியார் தாக்குதல்ங்கிறது நிறையா நம்ம நடந்துச்சு. உதயநிதியை பற்றி annamalai என்ன பேசிட்டாருன்னு பார்த்தோம். அது தொடர்ந்து அவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அந்த அரசியல் தமிழ்நாட்டுக்கு சரியாக வராது, எடுபடாது. அதனால தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கட்சிகள் தாண்டி NVN Somu அவருடைய மகள் டாக்டர் kanimozhi எம்பி அவங்க பேசியிருக்கிறாங்க, தமிழச்சி தங்கப்பாண்டியன் கண்டிச்சிருக்கிறாங்க, ttv தினகரன் கண்டிச்சிருக்கிறாங்க. இது ஒரு தவறான முன்னுதாரணம், இதை வந்து தவிர்க்கணும் அப்படிங்கிறாங்க. அப்போ இது வந்து இருக்குமோ இல்லாமல் இருக்குமோங்கிற மாதிரியான ஒரு விவாதத்துக்கு கொண்டு வந்து விட்டுருச்சு ஒரு பேசின ஒரு விஷயம். அது எப்படி பேசியிருந்தாலும் உண்மையிலே கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம்தான். எனக்கு தெரிஞ்சு அதை இந்த மாதிரி பேசினா இஷ்யூ ஆகும்னு தெரியும். அப்போ அதை வந்து ஒரு போகிற போக்கில் ஒரு ஆஃப் the ரெக்கார்டாக பேச வேண்டிய விஷயத்த ஆன் ரெக்கார்டில் பேசிட்டாருன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். இது ஒரு பெரிய விஷயம். இதில் வந்து ஒரு பெரிய சர்ச்சைப்பட்டிருக்குது. என்னெல்லாம் ஒரு பெரிய பியூட்டி. இது வரைக்கும் அவங்க தரப்புலேருந்து அதிகாரப்பூர்வ கண்டன அறிக்கை வரவே இல்லை. vijay தரப்புல இருந்தோ தவெக தரப்புல இருந்தோ அருண்ராஜ் பேசுகிறாரு, செங்கோட்டையன் பேசுகிறாருங்கிற வழியாக அவங்களுமே ரொம்ப ஸ்ட்ராங்காகலாம் பேசலை. ஒருவேளை திமுக அதிமுகவில் அந்த அம்மா ஜெயலலிதா மாதிரி இருக்கிறப்ப காலகட்டங்களில் அவர்களை இணைத்து வந்த செய்திகளுக்காக என்ன நடந்துச்சுன்னு நம்ம பார்த்தோம். நக்கீரன் அலுவலகம் என்ன நடந்துச்சு, தளர்ந்தாழ்ந்து பேசியவர்களுடைய வழக்குகள் எப்படி பாயுது, நிர்வாகிகள் எப்படி ரியாக்ட் பண்ணாங்க, போராட்டம் ஆர்ப்பாட்டம், அது மாதிரியா பார்த்துட்டோம். அதாவது எதிர்வினை ஆற்ற வேண்டியவர்கள் அமைதியாக இருக்கிறாங்க. அருண்ராஜ் பேசுகிறார் மேலோட்டமாக. அப்போ பாஜகனா இவங்களுக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் இருந்துகிட்டே இருக்குது. இதே திமுக வந்து நேரம் பொங்கி எழுந்திருப்பாங்க, ஆர்ப்பரித்திருப்பாங்க. பாஜகவை பொறுத்த வரைக்கும் விஜயும் நேரடியாக பேசுறதில்ல, அமைதியாக போகிறார். நடந்த கூட்டத்தில் கூட vijay பாஜகவை பற்றியோ அதிமுகவை பற்றியோ அந்த வார்த்தையை கூட பயன்படுத்த மாட்டேங்கிறாரு. அது விமர்சனங்கள் அவர்கள் நோக்கி வந்தால் கூட எதிர் விமர்சனம் கூட பயன்படுத்த அந்த அளவுக்கு பாஜகவை பார்த்து அவங்க பயந்து நடுங்கிட்டு இருக்கிறாங்க. மேலோட்டமாக பேசுகிற மாதிரி தான் இருக்குது. இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டை பொது வெளியில் ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர் பேசுகிறாரு அப்படின்னா உங்களுடைய ரியாக்ஷன் என்ன இருக்குது? பாஜக மீது உங்களை பார்த்து பயப்படுறீங்க, நீங்கள் நடுங்குறீங்க.
இல்லை, இப்போ சட்ட ரீதியாக ஒருவேளை ஏதாவது அணுகுவாங்களா? ஏன்னா சோஷியல் மீடியாவில் அந்த தகவல்லாம் தேசிய மகளிர் ஆணையத்தில் புகார் அளிக்க வேண்டும் அப்படின்லாம் தவெக தரப்பிலிருந்து சோஷியல் மீடியாக்களில் பகிர்ந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதையெல்லாம் ஒரு வேளை ஒரு அரசியலுக்கு அப்பாற்பட்டு தேர்தல் நேரம், தேர்தல் இல்லாத நேரம் அதெல்லாம் கடந்து இப்போ விஜயை அரசியலுக்காக விமர்சனம் செய்வது என்பது வேறு, விஜயோடு நடித்த ஒரு நடிகை என்பதற்காக அவரை பெயரை குறிப்பிட்டு பேசுவது அப்படின்றது வந்து அந்த கட்சிக்கு மட்டுமல்ல, ஒரு பெண்ணுக்கான ஒரு கண்ணியத்திற்காக, அதற்காக தவெக இறங்கி இப்படி சட்ட ரீதியான ஒரு போராட்டத்தை எடுக்கும்.
அதெல்லாம் போக மாட்டாங்க. தவெக அந்த அளவுக்கு மகளிர் ஆணையத்தில் போய் வழக்கு போட்டு அந்த அளவுக்கு எதிர்த்தெல்லாம் அவங்க வந்து பாஜகவை நோக்கி அவங்க எதுவும் பேச மாட்டாங்க. இது 2 நாளைக்கு பேசிட்டு கடந்து போயிடுவாங்க. இது மற்ற கட்சிகள் எதிர்த்து பேசுகிறாங்க. ஆனால் தவெக தரப்பு வந்து பெருசாக எந்த ரியாக்ஷனும் வராது. ஒரு 2 நாள் கழிச்சு வேறு பக்கம் போயிடுவாங்க. இதே திமுகவாக இருந்தால் இந்நேரம் வந்து அவங்க வந்து மகளிர் ஆணையம் போயிருப்பாங்க, உச்சநீதிமன்றம் போயிருப்பாங்க, பெரிய ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணியிருப்பாங்க. இதுதான் திமுகவின் லட்சணமாக பார்த்தீர்களா, பெண்களை எப்படி மதிக்கிறாங்க பார்த்தீங்களான்னு நேரம் கும்மியிருப்பாங்க. அப்போ தவெக பாஜக அப்படிங்கிறது ஒரு சாஃப்ட் டீலிங்கில் தான் அவங்க போயிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி மகளிர் ஆணையம் போய் பெரிய ஒரு இஷ்யூவெல்லாம் எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. இது அப்படி 2 நாளில் மறைஞ்சு போயிடும், அவ்வளோதான்.
கூவத்தூர் நிகழ்வின் போது trisha அழைத்து வரப்பட்டார்லாம் ஒரு அதிமுகவில் இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகி ஒருத்தர் பேசினார். அது அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனையில் அதிமுகவினருடைய விமர்சனங்களுக்கு நீங்கள் போக வேண்டிய இடத்துல வந்து ஒரு நடிகையை தொடர்புபடுத்தி பேசினா அதுக்கு கண்டனங்கள் பல்வேறு தரப்பிலிருந்தும் வந்தது. trisha கூட அதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருந்தார். அதுக்கப்புறம் அவர் மன்னிப்பெல்லாம் கேட்டு அவர் வீடியோலாம் வெளியிட்டார். அந்த நபர் நான் எப்படி தவறுதலாக பேசிட்டேன்ற மாதிரி. vijay படத்தில் நடித்த மன்சூர் அலிகான் அவர் ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தை மேடையில் பேசி பின்னர் அதற்கு ஒரு எதிர்ப்புகள் பல்வேறு தரப்பிலிருந்தும் கிளம்பிய பின்னர் அவரும் அதற்கு விளக்கம் அளித்தார். இப்படி நடிகைகளை பொதுவெளியில் ஏதோ ஒரு விதத்தில் அவர்கள் தொடர்பே இல்லாத போது மற்றவர்களை விமர்சிக்க வேண்டும் என்பதற்காக நடிகைகளை தொடர்பு படுத்துவது என்பது தமிழ் இங்கே இண்டஸ்ட்ரிக்குள்ளேயும் இருக்குது, நடிகர்களாக இருக்கிறவங்களும் அதை செய்கிறாங்க.
அரசியல்வாதிகளும் அதை செய்கிறாங்க அப்படின்னா இந்த திரைப்படத்துறையை சார்ந்த அதுவும் நடிகைகள் குறித்து அவருடைய பார்வை எப்படி இருக்குது?
இல்லை, இது ஒரு பொது பார்வை தான். நடிகர்கள்னா நடிகைகள்னா இப்படி தான் அப்படின்னு ஆரம்ப காலத்துலேருந்து ஒரு பார்வை இருக்கு இல்லையா? அந்த பார்வை படித்த இவ்வளோ நாள் ஆனாலும் கூட நமக்கு அந்த மாறலைங்கிறது தான் உண்மை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் நாடகங்கள்லேருந்து நடிகை வந்தாங்க. இன்றைக்கி வந்து படிச்சுட்டு வராங்க. சமீபத்தில் நடித்த அந்த பராசக்தி படத்தினுடைய ஹீரோயின் கூட நேற்று தான் டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கிறாங்க. பார்க்குற ஸ்ரீலீலா வந்து MBBS முடித்து டாக்டர் வாங்கிருக்காங்க. நிறையா படித்த ஆட்கள் வந்துட்டாங்க, ஒரு ப்ரொஃபஷனலாக அதை வச்சுருக்காங்க. டிஜிபி ஒருத்தருடைய மகள் வந்து ஒரு படத்தில் ஹீரோயின் நடிச்சிட்டு இருக்காங்க. அது மாதிரி இது வந்து ஒரு வேற ஒரு ப்ரொஃபஷனலாக வந்துருச்சு. ஒரு காலத்தில் சினிமாவை வேறு கோணத்தில் தப்பாக பார்த்த ஒரு காலகட்டங்கள் மாதிரி இன்றைக்கி அது வேறு ஒரு இண்டஸ்ட்ரி மாதிரி, ஒரு ஐடி மாதிரி, ஒரு சினிமாவும் ஒரு இண்டஸ்ட்ரியாக மாறிடுச்சு. அதுக்காக அவங்க வந்து இருக்கிறாங்க, ஒரு படம் ரெண்டு படம் நடிக்கிறாங்க, இல்லைனாலும் வேறு வேறு இடத்துக்கு போயிடுறாங்க. ஒரு பேஷனாக அவங்க வந்து சினிமாக்குள்ளே வர்றாங்க. ஆனால் இந்த பழைய ஆட்களுக்கு அந்த புது புத்தி சினிமா நடிகைனா இப்படி தான், கோடம்பாக்கம்னா இப்படி தான், இங்கே தான் கிசு கிசு நடக்கும், இங்கே தான் தப்பு அதிகமாக நடக்கும், இவங்கெல்லாம் ஒரு தவறான பார்வை, எது எதை வேணாலும் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை வந்து ஒன்றும் மாறாமல் இருக்குது. அதை தாண்டி இன்றைக்கி வந்துருச்சு. அசிஸ்டன்ட் டைரக்டர் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு காலத்தில் அசிஸ்டன்ட் டைரக்டரை வந்து ஒரு குருகுலத்தில் வச்ச மாதிரி வீட்டு வேலை பார்க்கணும், காரை தொடச்சி வைக்கணும், பால் வாங்கிட்டு வரணும், நாயை குளிப்பாட்டணுன்ற மாதிரிலாம் வச்சுருந்தாங்க ஒரு காலத்தில். அசிஸ்டன்ட் டைரக்டர்களை வந்து டேரக்டர் மட்டும் உட்காரவே கூடாது அப்படி இருந்த காலம். இன்றைக்கி அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் டேரக்டர்ஸுங்கிறது ஒரு கம்பெனி கோ ஒர்க்கர்ஸ் மாதிரி ஆகிட்டாங்க. அப்போ புதிய ஆட்கள் உள்ளே வர்றாங்க, படித்த ஆட்கள் உள்ளே வர்றாங்க, அது ஒரு இண்டஸ்ட்ரியாக மாறுது, கார்பரேட்டாக மாறுது, அதெல்லாம் மாறி போயிடுச்சு. ஆனால் இவங்களுடைய பார்வை என்னங்கிறது அந்த பழைய ஆட்களுக்கு சினிமானா இப்படி தான் அப்படிங்கிற ஒரு பொது பார்வை ஒன்று மாறாமல் இருக்கிறது. அதனால தான் என்ன பண்ணுறாங்கன்னா நடிகையோட அரசியல்வாதி தொடர்புபடுத்தி பேசுறது, அது வந்து இருக்குதா இல்லையாங்கிறது வேற விவாதம். இந்த இண்டஸ்ட்ரியில தான் தவறாக நடக்காமல் இருக்குது.
தனிப்பட்ட வாழ்க்கை என்பதும் அரசியலுக்கும் என்ன தொடர்பு இருக்க போகுது? ரெண்டாவது, ஒரு பெரிய கட்சி, அந்த கட்சியுடைய மாநில தலைவர், உங்களுடைய பேச்சு என்பது உங்களை மட்டும் பாதிக்க போவதல்ல, உங்களுடைய ஒட்டுமொத்த அந்த கட்சியையும் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய பெண்களையும் எல்லாரும் கேள்வியை நோக்கி எதிர்கேள்வி கேட்பாங்கல்ல. இப்போ இவ்வளோ சர்ச்சை ஏற்படும்ன்றது ஒரு அனுபவம் வாய்ந்த நயினாருக்கு அது தெரியாமல் போயிருக்குமா?
இல்லை, அவர் திட்டமிட்டே பேசலை. இது ஆஃப் the ரெக்கார்டாக நான் நிர்வாகிகளோட பேசுகிற விஷயத்தை அவர் டக்குன்னு ப்ரெஸ் முன்னாடி எனக்கு தெரிஞ்சு பேசிட்டார். ஏன்னா பேசினா இதுக்கு ஒரு பெரிய ரியாக்ஷன் வரும்னு தெரியும். இன்றைக்கி ரெண்டாவது நாள் இன்றைக்கி பேசியிருக்காங்க, இன்றைக்கி போய் மைக்கை போட்டிருக்காங்க. மைக்கை போட்டதுக்கு இன்றைக்கி சொல்லியிருக்காரு, ஒரு தடவை தான் சொல்ல முடியும், திரும்ப திரும்ப சொல்ல முடியும், ஒரு தடவை தாங்க அதை சொல்ல முடியும், திரும்ப திரும்ப சொல்ல முடியுமான்னு போறாரு. அதுக்கு குறைந்தபட்சம் அதுக்கு வந்து வருத்தம் கூட மன்னிப்பு கூட தெரியல. நான் வேற ஒரு அர்த்தத்தை சொன்னேன், ஏதாவது சமாளிச்சிருக்கலாம். ஒரு முறை தான் சொல்லுவேன், திரும்ப திரும்ப நான் சொல்ல முடியாத அப்படிங்கிற போது இனி மேல் மட்டத்துலேருந்து ஏதாவது ப்ரெஷர் வந்ததுன்னா மன்னிப்பு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
அதாவது தொடர்ச்சியாகவே இந்த தமிழக அரசியலில் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு காலகட்டம் திரைத்துறை வந்து எப்படி இருந்ததுன்றது அது ஒரு காலகட்டம். அதன் பின்னாலே இவ்வளோ கல்வி வளர்ச்சி, சமூக பார்வை மாற்றம் எல்லாம் வந்ததுக்கப்புறமும் இன்னமும் தொடர்ச்சியாக ஒரு அரசியல்வாதியோடு ஒரு நடிகையை தொடர்புபடுத்தி பேசிவிட முடியும், அல்லது ஒரு நடிகரோடு நடிகையை தொடர்புபடுத்தி பேசிவிட முடியும் அப்படின்றது. இன்னொன்று என்னென்னா, நடிகையை டார்கெட் பண்ணி யாரும் பேசுறதில்லை. அந்த நபர்களை, அரசியல்வாதி ஆண் நபரையோ நடிகர் ஆண் நபரையோ அவர் மீதான விமர்சனத்திற்காக நடிகையை தொடர்புபடுத்தி பேசுறது இருக்குல்ல, இது இந்த காலங்காலமாக தொடர்ந்துகிட்டு இருக்கிறதுல இதனால என்ன அரசியல் பலன் வந்துரும்னு நினச்சி பேசுகிறாங்க.
இல்லை, இது வந்து ஒரு கேரக்டர் அசாசினேஷன் தான்.
ஒரு மனிதனுடைய நடத்தையை சிதைக்கிற வேலை. ஈஸியாக வந்து நீங்கள் வந்து அவன் ஊழல் செஞ்சுட்டான்னா வந்து எல்லா கட்சியும் தான் ஊழல் செய்கிறான், அவன் வந்து கொள்ளையடிச்சிட்டான், எல்லா கட்சியும் தான் கொள்ளையடிச்சிட்டான், அவன் மீது வந்து ஏதாவது வேறு வழக்குகள் இருக்குன்னா எல்லா கட்சியிலும் வழக்கு இருக்குன்ட்டு போயிடுவாங்க. அப்போ இந்த ஒரு கிளியர் இமேஜ் இருந்தால் தான் அரசியலில் எடுபட முடியும். அப்போ மிஸ்டர் கிளீனாக காட்டுறதுக்கு என்ன பண்ணுவாங்க, தன்னை வந்து தவறான ஆட்களாக இருந்தால் கூட வெளியில் வந்து ஒரு பிம்பமாக காமிச்சிக்கிறாங்க. அப்போ அந்த பிம்பத்தை உடைக்கிறதுக்கு இந்த பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயம்தான் பெருசாக இருக்கும். ஆனால் அது நடக்காமல் இருக்காங்கிற அதெல்லாம் வேற கதை. அது பல பேர் உத்தமரும் கிடையாது, பல பேர் தியாகியும் கிடையாதுன்னு வச்சுங்களேன். எல்லா இதில் இருக்க மாதிரி இதுலேயும் கலந்துருக்காங்க. ஆனால் ஒருத்தருடைய கேரக்டரை வந்து நீங்கள் வந்து காலி பண்ணுறதுக்கு இதுதான் ஆயுதமாக எடுப்பாங்க. அது காலங்காலமாக. அதுக்கு என்னென்னா ஒரு நடிகையும் அரசியலும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அண்ணா காலத்துலேருந்து என்னென்னா சினிமாவும் அரசியலும் மிங்கிளாகவே இருக்குது. ஒன்றுக்குள்ள ஒரு சினிமா நடிகர்கள் அரசியலுக்கு வருவாங்க, அரசியல் இருந்துக்கிட்டே சினிமாவுக்கு கதை வசனம் எழுதுவாங்க, பாட்டு எழுதுவாங்க. அப்போ சினிமாவும் அரசியலும் ஒரு தொடர்பில் இருக்குது. அதை வைத்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒருத்தருடைய கேரக்டரை வந்து அசோசியேட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா அதை வந்து இந்த விஷயத்தை கையில் எடுப்பாங்க. அப்போ அது சில விஷயங்கள் திட்டமிட்டே நடக்கும், சில விஷயம் உண்மையாகவும் இருக்கும். அதில் மாற்று கருத்துலாம் கிடையாது. நம்ம வந்து எல்லாருமே அயோக்கியர்கள், உத்தம சீலர்லாம் கிடையாது. இந்த மாதிரி எல்லாருக்கும் எல்லா விதமான பர்சனல் லைஃப்பில் 2, 3லாம் கூட இருக்கலாம். பட் அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அதை ஒரு ஆயுதமாக எடுப்பாங்க. அப்போ பெண்கள் மத்தியில், தாய்மார்கள் மத்தியில் இந்த இமேஜை இந்த தலைவர் மீது வந்து அப்ளை பண்ணணும்னு வச்சுங்களேன், அது வந்து அந்த இமேஜ் போகும், பெண்கள் வாக்குகள் குறையும். அப்போ இவர் இப்படி தான் நம்மள அப்படின்னு அதை வந்து செய்வாங்க. ஆனால் அதே நேரத்தில் அது இருக்கான்னா இருக்கவும் செய்யுது. எல்லாருமே வந்து 100% க்ளீன்லாம் கிடையாது, இருக்கவும் செய்து இல்லாமலும் இருக்குது. அது வந்து எல்லா இண்டஸ்ட்ரிலையும் இருக்குது, சினிமாவில் மட்டும் கிடையாது, அரசியலில் மட்டும் கிடையாது, எல்லாத்துலேயும் இருக்குது. இது வந்து பொது வழியில் இருக்கக்கூடியவங்க ரெண்டு பேருமே. ஒரு அரசியல்வாதி அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகியோடு தொடர்பு இருக்கான்னு வச்சுங்களேன், கட்சிக்குள்ளே மட்டும் தான் போகும், அவர் அவர் கூட இருக்காருமான்னு. இதே இது ஒரு அரசியல்வாதி ஒரு நடிகையோடு இருந்தாருன்னா அது பொது வழிக்கு வந்துடும். இது கட்சிக்குள்ளே மட்டும் பேசுவாங்க. நிறைய நமக்கே ஆப்தர் கார்டு நிறையா தெரியும், அது நிறையா விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்போ ஒரு அரசியல்வாதி அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகியோடு இருக்கிறாரு, அது மாதிரி தொடர்பு இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி தகவல் கட்சிக்குள்ளே போகும், இன்னொரு கட்சிக்கும் தெரியும். அது நேரடியாக சந்திக்கப்ப ரெண்டு கட்சி நபர்களும் பேசிக்கிடுவாங்க. அதெல்லாம் உள்ளே இருக்கக்கூடிய விஷயம். ஆனால் அதே நடிகர் ஒரு நடிகையோடு இருக்கிறாருங்கும் போது அது ரெண்டு பேருக்குமே வெளிச்சம், ரெண்டு பேருமே பொதுத்தளத்தில் இருக்கிறவங்க அப்படிங்கும்போது அது எக்ஸ்போஸ் ஆகும். அந்த எக்ஸ்போஸ் ஆச்சுன்னா இவங்க அரசியல் ரீதியாக அவரை பழி வாங்குறதுக்கு இந்த விஷயத்தை கையில் எடுத்துக்குவாங்க. இது காலங்காலமாக இருக்கிறதா. இப்போ vijay trisha மேட்டரை பொறுத்த வரைக்கும் இது இன்னைக்கு ஒரு பேசு பொருளாகி இன்னைக்கு அதுக்கு கண்டனம் தெரிவிக்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டாங்க. ஆனால் இதில் பெரிய கொடுமை என்னன்னா சம்மந்தப்பட்ட யாரும் இது வரைக்கும் பேசாமல் இருக்கிறாங்க. trishaவோ அதுக்கு பொங்கி எழுந்த trisha இது வரைக்கும் என்ன பண்ணாங்கன்னு தெரியல, பேசாமல் இருக்கிறாங்க. ஒருவேளை பாஜகனால பயப்படுறாங்களான்னு தெரியல. மற்ற விஷயங்களுக்கு பொங்கி எழுதுற vijay தவெக தரப்புல இருந்து அவங்களும் பெருசாக ஏதாவது ரியாக்ட் பண்ணாமல் தான் இருக்கிறாங்க. ஒரு குற்றச்சாட்டு வச்சாலும் கூட அதனுடைய பின்புலங்களை பார்த்தா ரியாக்ட் பண்ணக்கூடிய நிலைமை தான் இங்கே இருக்கு.
இந்த மாதிரியான விமர்சனங்களை இந்த ஜென்சி கிட்ஸ் அந்த குரூப் இதை எப்படி எடுத்துக்கும்? இது
நல்ல கேள்வி சார் இது. அது உங்களுக்கு புரியவே புரியாது. அது உங்களுக்கு ஒரு பெரிய கல்ச்சர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த கல்ச்சருக்குள்ளே நீங்கள் உள்ளே போனீங்கன்னா அது வந்து நமக்கே தலை சுற்றுற மாதிரியான அதுக்கு நிறைய பேர்கள்லாம் இருக்குது சார். அதுக்கு வந்து பாய் பெஸ்டி, கேர்ள் பெஸ்டி என்னமோ பேர்லாம் இருக்குது. அந்த லைஃபெல்லாம் அவங்க ரொம்ப ஈஸியாக கடந்து போய்கிட்டு இருக்காங்க, அந்த லைஃபோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ இதை வந்து அவங்க பெருசாக ஏற்றுக்க மாட்டாங்க. இருந்தால் என்ன ஃப்ரெண்டு,
அப்படியெல்லாம் ஒரு சூழல் இருக்கும்போது இதையெல்லாம் பொது வெளியில் பேசுறதுனால என்ன பலன் கிடைச்சிரும்னு?
எந்த பலனும் வராது சார். இப்போ vijay உதாரணத்துக்கு இந்த மேட்டருக்கு வந்துருவோமே. vijayக்கு வந்து அந்த ஜென்சி ஆடியன்ஸ் தான். ஜென்சி ஆடியன்ஸ்ட்ட போய் நீங்கள் vijayயும் trisha ஒன்றா இருக்கானே இருந்துட்டு போட்டுமேம்மா, இருந்தால் என்ன, ஃப்ரெண்டாக இருந்துட்டு போகிறாங்க. உங்களுக்கு நான் ஃப்ரெண்டு பாய் பெஸ்டி, அவர் கேர்ள் பெஸ்டி, ஒன்றா இருந்துட்டு போகிறாங்க, இதனால என்ன இருக்குது அப்படிமா. அப்போ அது vijayக்கு இது பெருசாக ஒரு பாதிப்பு ஏற்பட்டது. ஆனால் இவர் அந்த பாதிப்பு ஏற்படுத்துறதுக்காக பேசல. அவர் எல்லாம் வந்த செய்தியை தான் படிச்சிருப்பார் போல, கிசு கிசு நிறையா படிப்பார் போல, வாய் உளறி அதை ப்ரெஸ்ஸில் பேசிட்டார்.
ஆனால் பொதுவாகவே இப்போ நயினார் நாகேந்திரன் மட்டுமல்ல, இது ஒரு விஷயம் கொஞ்சம் கண்டனங்கள் சோசியல் மீடியாவில் வருது. இது இன்னும் ஏன் முக்கியத்துவம் பெற்றது அப்படின்னா, தவெக தரப்பில் இருக்கக்கூடிய ஓரிருவர் ரியாக்ஷனை தாண்டி திமுகவில் இருக்கக்கூடிய பெண் எம்பிக்கள், அந்த கூட்டணியிலே இருக்கக்கூடிய ttv இப்படி கேள்விகள் கேட்கும்போது அவர்கள் பதில் சொல்வது இல்லை எக்ஸ்தலத்தில் இவர்கள் பதிவிட்டது அப்படின்றனால அது ஒரு முக்கியத்துவம் பெற்று இன்றைக்கி ஒரு விவாதமாக அது மாறிக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் இல்லாமல் பொதுவாகவே எல்லா கட்சிகளிலுமே புதிதாக அரசியலுக்கு வந்த, ஏன் இன்னும் சொல்லப்போனால் தவெகவில் புதிதாக இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாம் கூட சிலர் பேசுகின்ற பேச்சு வந்து கொஞ்சம் வரம்பு மீறிய பேச்சு, ஒரு அநாகரிகமான பேச்சு, இதே மாதிரி பெண்களை தொடர்புபடுத்தி பேசுவது, இப்படிலாம் எல்லா கட்சிகளிலுமே பழைய கட்சிகள்லையும் இருக்குது, புதிதாக வரக்கூடிய கட்சிகள்லையும் இருக்குது. ஏன் அரசியலில் இந்த தன்மையை இப்படியே இவங்க கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க?
இல்லை, சமீப காலமாக ஒரு 6-7 வருஷத்தில் சார், இந்த நீங்கள் பத்திரிகையாளர் சந்திப்பை பார்த்துருப்பீங்க. ஏன்டா எங்கள் முன்னாடி ஓடி வர்றீங்க, பத்திரிகையாளர்களை கேட்ட கேள்வி, மரத்து மேலே ஏன்டா ஏறி நிற்கிறீங்க, உங்களுக்கு செய்தி என்ன என்ன வேணாலும் கேட்பீங்களா, அடித்து மூஞ்சியெல்லாம் உடைச்சிருவேன், மைக்கு தூக்கி எரிஞ்சிருவேன். இதெல்லாம் பத்திரிகையாளர் சந்திப்பில் நாம் கேள்விப்பட்ட கேள்விகள். கலைஞர்கிட்ட பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினவர்கள் பல சுவாரஸ்யமான கருத்து சொல்லுவாங்க. நான் நேற்று கூட ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட்டை பேசியிருந்தேன். ஒரு முறை கலைஞர் மத்தியானம் எப்பவுமே இந்த 1 மணிக்கு லஞ்ச் முடிச்சுட்டு 1:10க்கு ஒரு செய்தி கொடுத்துட்டு போவார். ஏன்னா அதான் 1:30 மணிக்கு இங்கே ஏரில் வருங்கிறத கரெக்டாக கால்குலேட் பண்ணுவார். அப்போ ஒரு முறை வந்து ஒரு பத்திரிகையாளர் லேட்டாக வந்திருக்காரு, புது பத்திரிகையாளர். ஏறிட்டு காரில் ஏறிட்டு கார் வந்து திரும்பிருச்சான். திரும்பிட்டு திருப்பி வந்தோடனே மைக்கை போய் நீட்டிட்டு, ஐயா ஏதாவது சொல்லிட்டு போங்கண்ணா அப்படின்னா. என்ன கேட்குறதுன்னு தெரில. அப்போ முதலமைச்சர் இருக்கார் கலைஞர். முதலமைச்சராக இருக்கிறவர் பத்திரிகையாளர் போய் நீங்கள் ஏதாவது சொல்லிட்டு போங்கன்னா என்ன சொல்ல முடியும், நல்லா இருக்கியான்னு கேட்டாராம். அப்போ இல்லையா செய்தி ஏதாவது கொடுங்க யாருன்னா, இந்த புதுசாக போன பத்திரிகையாளருக்கு என்ன கேட்குறதுன்னு தெரியல, செய்தியும் கேட்கல. அப்புறம் என்ன பண்ணாராம், காரை நிப்பாட்டி அப்புறம் பிஏட்ட சொல்லி இந்த கொஸ்டின் எழுதி அவன்கிட்ட கொடு அப்படின்னோடனே அந்த கொஸ்டின் எழுதி அந்த பேப்பரை கொடுத்தோடனே அதை வாங்கி பார்த்துட்டு அதை கொஸ்டினை கேட்டிருக்காப்புல அவர் பதில் சொல்லிட்டாரு. இப்படி தன்மை உள்ள அரசியல் தலைவர்கள் இருந்தாங்க. பர்சனலாக நிறையா பேசுவாங்க, ஆப்தர் கார்டை பேசுவாங்க. அப்படி இருந்த அரசியல் தலைவர்களும் இருக்கிறாங்க. ஆனால் இந்த சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா அரசியல் தலைவர்களுக்கும் பத்திரிகையாளருக்குமான அந்த தொடர்பு அப்படிங்கிறது அவங்க ரொம்ப ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறாங்க. அவர்கள் வார்த்தையை தவறாக வார்த்தையை அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் சரியாக சோசியல் மீடியா இருந்தோடனே பரபரப்பான செய்திகளுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா அந்த அரசியல்வாதிகளையுமே கொஞ்சம் முகம் சுளிக்கிற மாதிரி நடந்துக்கிறாங்க. எங்கே போனாலும் ஃபாலோ பண்ணி போகிறது, எல்லாத்தையும் ஒரு செய்தியாக்குறது, அவன் தலை சொரிஞ்சாருன்னா செய்தியாக்குறது, கண்ணாடியை கழட்டி தொடச்சிட்டாருன்னா ஒரு செய்தியாகுது. சத்யராஜ் கூட ஒரு மாதிரி சொன்னார், நான் ஒரு மேடையில் உட்காந்துருந்தேன், கண்ணில் ஊசி விழுந்துருச்சு, எடுத்து தொடச்சேன், கண் கலங்கிய சத்யராஜன் போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பரபரப்பான செய்திகளுக்காக தமிழ்லைனுக்காக இந்த மாதிரியான பண்ணுற விஷயம் அரசியல்வாதிகளுக்கும் பத்திரிகையாளருக்குமான அந்த நட்பே பெரிய அளவில் கேப் ஆகி போச்சு. அதனால என்ன ஆகுதுன்னா ஒரு பெரிய கனெக்ட் ஆகாமையே போய்கிட்டு இருக்கு.
நன்றி சார்.
நன்றி.